ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பூஜா. இன்றைக்கி Moles ரிமூவ் பண்ணுற மிஷின்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் தான் நம்ம இப்போ பார்த்துன்னு இருக்கீங்க ஸ்க்ரீனில். Astringent, tissue paper, threading, adjusting tool இதெல்லாம் நம்மளுக்கு பயன்படும். How to use mole machine எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? ஸ்க்ரீனில் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு நம்ம நீடில் இருக்குது பாருங்கள், அந்த ஃபைவ் நீடில்ஸ், அப்புறமா சார்ஜ் கேபிள், இதுதான் நீடில் அண்ட் இதுதான் மிஷின். இது வந்து நீடில், ஒரு நீடில் இருக்கும், அப்புறம் ஊசி போடுறதுக்கு ஒரு நீடில் இருக்கும். ஸோ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதுதான் மிஷின், Moles ரிமூவ் பண்ணுற மிஷின். இப்போ வந்து நீடிலோட காட்டுறேன். இப்போ ஃபஸ்ட்டு எடுக்கிறல்ல அந்த நீடில் வந்து ரெண்டு நீடில் இருக்கும். ஃபஸ்ட்டு எடுக்கிற நீடில் வந்து ஊசி ஊசியில் போடுறது, அதாவது எடுத்து காட்டுறேன், இதுக்கு அட்டாச் பண்ணுறது. ஓகே, இன்னொன்று வந்து இது மட்டும் நீடில் தனியாக யூஸ் பண்ணுறது. இப்போ அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். இது ஜஸ்ட் ஸ்க்ரூல் பண்ணால் போதும், அவ்வளோதான். நல்லா டைட்டாக பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஆன் பண்ணுறேன், காட்டுறேன் பாட்டுறேன். இது மெயினாக இதையும் நல்லா பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. ஆன் பண்ணலாம். இதில் நான் நைன் பாயிண்ட்ஸ் வரையும் இருக்குது, ஒன் டு நைன். ஒன்னே ஆனால் ரொம்ப பவர் தான், நைன் ரொம்ப ஹெவி. நம்ம ஒன்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம், ஏன்னா பிகினருக்கு. இதில் லைட்டும் எரியும், லாங் ப்ரெஸ் கொடுத்தா லைட் எரியும். லைட் எதுக்கு இருக்குன்னா குட்டி குட்டி மோல்ஸ்லாம் நல்லா அட்ராக்டிவாக காட்டுறதுக்கு லைட் வச்சுட்டு நம்ம மோல்ஸை ரிமூவ் பண்ணலாம். ஸோ நம்மளோட கிளைண்ட்டோட Moles பாருங்கள். நம்ம குட்டி Moles தான் எடுக்க போகிறோம், மேலே இருக்க Moles எடுக்க போகிறதில்ல, சின்ன Moles தான் எடுத்து இப்போ நம்ம டெமோ உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி அவங்க முன்னாடி ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டாங்க. எந்த க்ரீமும் அப்ளை பண்ணாமல் நம்ம மோல்ஸை மட்டும் ரிமூவ் பண்ணுறோம். லைட்டாக ஸ்பார்க் ஆகும். அதுக்கு வந்து நம்ம மோல்ஸோட எண்டு கீழே மட்டும் சதையில் மட்டும் எடுத்துகிட்டு போகிறோம். அவங்க ஃபர்ஸ்ட் டைம்னால கொஞ்சம் ரொம்ப பயந்துன்னு இருந்தாங்க. அட்ஜஸ்டிங் டூலால் நம்ம மோல்ஸோட மருவோட ஹெட்டை பிடிச்சிட்டு கீழே எண்ட் ஆஃப் the பார்ட்டில் நம்ம மோல்ஸை ரிமூவ் பண்ணுறோம். இதோட பெயின் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் சுருக்கு சுருக்குன்னு எறும்பு கடிச்சா, கட்டெரும்பு கடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் இதோட பெயின். பட் ரிசல்ட் சூப்பராக நீங்கள் எதிர்பார்ப்பீங்க.
ஸோ Moles நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. நம்ம ஆஃப்டர் video பார்க்கலாம். ஆஃப்டர் பாருங்கள், எடுத்த இடமே தெரியாது ஏரோ மார்க்கில். ஸோ thank you for வாட்சிங்.